இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, மந்திர பானையை பத்தின ஒரு ஸ்டோரி தான். பார்க்கலாமா? ஒரு காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல ஒரு ஏழ்மையான வீடு இருந்துச்சு. அந்த வீட்ல ரெண்டு குட்டி பொண்ணுங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதுல ஒரு பொண்ணுக்கு ரொம்ப ஞாபக மறதி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்ட விஷயத்த கூட மறந்துடுவா. அந்த குட்டி பொண்ணுங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு. அவங்களுக்கு தினமும் சாப்பிடுறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு நாள் அந்த பொண்ணு காட்டு பகுதிக்கு உணவு தேடி போனா. அப்படி போறப்ப தண்ணி குடிக்க மட்டும் ஒரு பாட்டில்ல தண்ணி எடுத்துட்டு போனா. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா அவளுக்கு தண்ணி தாக எடுத்துச்சு. உடனே அந்த தண்ணி பாட்டில இருந்து தண்ணி எடுத்து குடிக்க ஆரம்பிச்சா. அப்போ திடீர்னு ஒரு பாட்டி அவ முன்னாடி வந்தாங்க. உடனே அந்த குட்டி பொண்ணு ரொம்ப பயந்து போனா. ஆனா அந்த பாட்டி சொன்னாங்க, பயப்படாத பாப்பா, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுன்னு சொன்னாங்க. இறக்கப்பட்ட அந்த குட்டி பொண்ணு அந்த பாட்டிக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுத்தா. அடுத்த நிமிஷம் அந்த பாட்டி மறைஞ்சி ஒரு அழகான தேவதை வந்துச்சு. அந்த பொண்ணோட ஏழ்மை நிலைய புரிஞ்சுக்கிட்ட அந்த தேவதை அவளுக்கு ஒரு மந்திர பானைய கொடுத்துச்சு. கொடுத்துட்டு ரெண்டு மந்திரம் சொல்லுச்சு. நீ ஒரு மந்திரம் சொன்னா நீ என்ன கேட்டாலும் இந்த பானையில இருந்து வரும். அதே நேரத்துல இன்னொரு மந்திரம் சொன்னா வர்றது நின்றோன்னு சொல்லுச்சு அந்த தேவதை. உடனே ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்து தன்னோட தங்கை கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி அந்த பானைய கொடுத்தா. உடனே தங்களுக்கு நிறைய சாப்பாடு வேணும்னு சொல்லி ஒரு மந்திரத்தை சொன்னா அந்த குட்டி பொண்ணு. உடனே அந்த பானையில இருந்து நிறைய உணவுப் பொருட்கள் வர ஆரம்பிச்சுது. உடனே ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் நிறைய சாப்பிட்டாங்க. உடனே அடுத்த மந்திரத்தை சொல்லி உணவு வர்றதை நிப்பாட்ட சொன்னா இன்னொரு பொண்ணு. ஆனா ஞாபக மறதியால அந்த ரெண்டாவது மந்திரத்தை மறந்துட்டா அந்த பொண்ணு. அதனால அந்த பானையில இருந்து நிறைய உணவுப் பொருட்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்பதான் அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒரு யோசனை வந்துச்சு. ஊர்ல இருக்கிற ஏழை மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த உணவை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த உணவை சாப்பிட்ட எல்லாரும் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் ரொம்ப பாராட்டினாங்க. அப்போதான் அங்க ஒரு தாத்தா வந்தாரு. அவரு ரொம்ப சோர்ந்து போய் இருந்தாரு. அவரை பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்துச்சு. அவர் வந்து அந்த குட்டி பொண்ணுங்க கிட்ட, எங்க வீட்லயும் நிறைய குட்டி பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பிட எதுவுமே இல்லாததால ரெண்டு நாளா சாப்பிடாம இருக்காங்கன்னு சொன்னாரு. பசியோட கொடுமை தெரிஞ்ச அந்த ரெண்டு குட்டி பொண்ணுங்களும் அவருக்கு அந்த மந்திர பானையை கொடுத்துட்டு, இத வச்சு உங்க குழந்தைங்களோட பசிய போக்குங்கன்னு சொன்னாங்க அந்த குட்டி பொண்ணுங்க. டக்குன்னு அந்த தாத்தா மறைஞ்சி அந்த அழகிய தேவதை அங்க வந்து நின்னுச்சு. அந்த தேவதைய பார்த்ததும் அந்த மறதி பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அப்போதான் அந்த தேவதை கேட்டுச்சு, உனக்கு கொடுத்த பானையை எதுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுத்தேன்னு. அதுக்கு அந்த பொண்ணுங்க சொன்னாங்க, பசியோட கொடுமை என்னன்னு எங்களுக்கு தெரியும், அது மாதிரி யாரும் பசியிலையும் ஏழ்மையிலையும் வாடக்கூடாதுன்னு தான் அந்த பானையை கொடுத்தோன்னு சொன்னாங்க. இதை கேட்ட அந்த மந்திர தேவதைக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு.
ஏழ்மை நிலையில இருக்கிற நீங்களே இப்படி இரக்க குணத்தோடு இருக்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி அந்த மந்திர பானையை அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டேயே கொடுத்துட்டு அந்த ரெண்டு மந்திரத்தையும் திருப்பியும் சொல்லி கொடுத்துச்சு அந்த தேவதை. அதோட இல்லாம அடிக்கடி மறந்து போற மறதி நோயையும் குணப்படுத்துச்சு அந்த தேவதை. அன்னையில இருந்து அந்த பானையை வச்சு அங்க வர எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு நல்லபடியா வாழ்ந்தாங்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும்.